Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பேர் பார்த்திங்கன்னா சிவகாமி. இவங்களுடைய வயது பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா மேச ராசி, பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க மொத்தமாகவும் சில்லறையாகவும் மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஹோல்சேல் ரேட்டுக்கு நல்லா சேல்ஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நல்ல வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணமாக இருந்தாலும் பரவாயில்ல, இரண்டாம் திருமணம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டதா சொல்லிவிட்டு இப்போ இவங்க தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் குழந்தைங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. படிப்பு படித்த மாப்பிள்ளையாக இருந்தாலும் ஓகே, படிக்கலனாலும் ஓகே, ஆனால் நம்ம கூடவே இருந்து நம்ம சொந்த பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு நம்ம லைஃப் லாங் கூடவே இருந்துட்டால் போதும் அப்படின்ற மாதிரி சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும் அப்படின்ற மாதிரி சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதியாக அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சொந்த வீடும் இருக்குது. அது இல்லாமல் நகைலாம் நிறைய வேண்டிய நகையும் ப பணங்கள்லாம் வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க. சொத்துக்கள்லாம் நிறையா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்கே இவங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் காடு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சியில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை. இவங்க வந்து வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான் அப்படின்ட்டு வீட்டோட மாப்பிள்ளையே வந்துட்டால் போதும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. வரக்கூடிய மருமகனுக்கு எங்கள் அப்பா வந்து சீருன்னு பார்த்துக்கிட்டா காரு இதெல்லாம் வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. சொந்த பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு சொந்தமாக சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம கடையை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாலும் ஓகே தான். அப்படி இல்லை தனியாக பிஸ்னஸ் எதுவும் பண்ணுறதுக்கு ஹெல்ப்புன்னு கேட்டாலும் வச்சு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா சுமித்ரா. வயது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா மேச ராசி, பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஒரு பூ கடை வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க.
இதில் நல்ல வருமானம் வரதாக சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை, வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் நம்மளும் இப்படி தனிமையில் இருக்க முடியாதுன்றதுக்காக மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ம மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.